இந்த வீடியோவில் நம்ம முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு இந்த தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முதல் வகை வினை அப்படின்றது ஒரு வினைப்படு பொருளோட செறிவை பொறுத்து வினையின் வேகமானது இருந்தாங்க அப்படின்னா அந்த வகை வினை முதல் வகை வினை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ ஏன்ற ஒரு வினைப்படு பொருள் வினை புரிஞ்சு வினை விளை பொருளை கொடுக்கிற முதல் வகை வினையை நம்ம கருதுவோம். இந்த வினைக்கு வினை வேகம் நம்ம எழுதணும் அப்படின்னா வினை வேகம் is equal to வினைப்படு பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம் வகுத்தல் நேரத்தில் ஏற்படும் மாற்றம். அப்போ மைனஸ் வினைப்படு பொருள் ஏவின் செறிவில் ஏற்படும் மாற்றம் வகுத்தல் நேரத்தில் ஏற்படும் மாற்றம் டிடி. இரண்டாவது, இந்த வினைப்படு பொருளோட செறிவு பார்த்தீங்கன்னா ஒரு மோல் இருக்காங்க. அப்போ ஒரு மோல் வினைப்படு பொருளோட செறிவு இருந்தாங்கன்னா அந்த வினையோட வேகம் வினைவேக மாறிலிக்கு சமம். அப்போ வேக விதி அப்படி எழுதணும்னா வினை வேகம் is equal to K into A வினைப்படு பொருளின் செறிவு பவரில் அதோட மோல்களின் எண்ணிக்கையை எழுதணும். இந்த ஏன்ற வினைப்படு பொருள் ஒரு மோல் இருக்காங்க, அப்போ பவரில் ஒன்று. கேன்றது முதல் வகை வினைக்கான வினைவேக மாறிலி, ஏன்றது வினைப்படு பொருளோட செறிவு, பவரில் இருக்கிற ஒன்றுன்றது வினை வகை. அப்போ ஒன்று இருக்கிறதுனால இவங்க முதல் வகை வினை அப்படின்னு சொல்கிறோம். இந்த சமன்பாடு இரண்டு. இப்போ இந்த இரண்டு சமன்பாடையும் நம்ம சமன் செஞ்சோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து மைனஸ் டி இன்ட்டு ஏ செறிவு வகுத்தல் D T is equal to K into வினைப்படு பொருளோட செறிவு ஏ பவர் ஒன்று. இதில் இந்த டிடியை ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த செறிவு ஏ இருக்காங்க இல்லையா, அவங்கள லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ மைனஸ் டி இன்ட்டு ஏ வினைப்படு பொருளோட செறிவு வகுத்தல் இங்கே கே கூட இந்த கான்சன்ட்ரேஷன் ஏ பவர் ஒன்று பெருக்கல் இருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தாங்கன்னா வகுத்தலுக்கு வந்துடுவாங்க. அப்போ ஏ வினைப்படு பொருளோட செறிவு பவர் ஒன்று இருந்தாங்கன்னா கிடைக்கிற ஆன்சர் ஏ செறிவுன்னு கிடைக்கும். அப்போ செறிவு A is equal to K into வகுத்தல் இருக்கிற டிடி ரைட் ஹேண்ட் சைடு போனாங்கன்னா பெருக்கலுக்கு மாறிடுவாங்க. அப்போ டிடி. இவங்க சமன்பாடு மூணு. இந்த சமன்பாடு மூணை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தொகையிடல் செய்கிறோம். சமன்பாடு த்ரீயை தொகையீடு செய்க. ஸோ தொகையீடு செய்யறதுக்கு லிமிட்டு வேணும். அப்போ லிமிட்டு இங்கே இருக்கிற டீக்கும் இந்த கான்சன்ட்ரேஷன் ஏக்கும் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏ வினைப்படு பொருளோட செறிவுக்கு லிமிட்டு ஆரம்ப நிலை கான்சன்ட்ரேஷன் ஏ முதல் இறுதி கான்சன்ட்ரேஷன் ஏ. அதே மாதிரி டீக்கு லிமிட் அப்ளை பண்ணோம்னா T is equal to zero முதல் டி வரை லிமிட்டு. அந்த ரெண்டு லிமிட்டையும் இந்த சமன்பாடு மூணில் அப்ளை பண்ணுறோம். அப்போது இன்டகிரேட்டட் மைனஸ் டி இன்ட்டு ஏ வினைப்படு பொருளோட செறிவு வகுத்தல் ஏவோட செறிவு is equal to K into D T. கேன்றது வினைவேக மாறிலி, அதை தொகையீடு செய்ய முடியாது, வெளியே எடுத்துட்டோம். இன்டகிரேட்டட் டிடி. டிக்கு லிமிட் என்ன சொல்லியிருக்காங்க? ஜீரோ முதல் டி, ஆரம்பம் முதல் டி, இறுதி டி அப்ளை பண்ணிட்டோம். அதே மாதிரி ஏ செறிவுக்கு இனிஷியல், அதாவது ஆரம்ப நிலை செறிவு ஏ நாட்டு முதல் இறுதி செறிவு ஏ. ஸோ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மைனஸ் டி இன்ட்டு ஏ செறிவு வகுத்தல் ஏ செறிவுன்னு இருக்காங்க இல்லையா, பாருங்க இவங்க இன்டகிரேட்டட் டிஎக்ஸ் பை எக்ஸ்ன்னு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ஃபார்முலா லான் எக்ஸ். இந்த ஃபார்முலாவை இங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா minus ln concentration of A ஆரம்ப நிலை செறிவு ஏ நாட், இறுதி நிலை செறிவு A is equal to K into டிஃப்ரென்ஷியலுக்கும் இன்டெகிரலுக்கும் cancel ஆயிடுவாங்க. அப்போ கே இன்ட்டு டீன்னு இருக்கும். ஆரம்ப நிலை லிமிட்டு ஜீரோ, இறுதி நிலை லிமிட்டு டி. இப்போ இங்கே ஃபஸ்ட்டு இறுதி நிலை லிமிட்டை அப்ளை பண்ணதுக்கப்புறம் மைனஸ் சிம்பல் போட்டுட்டு ஆரம்ப நிலை செறிவை அப்ளை பண்ணணும். அப்போ பாருங்கள், இறுதி நிலை limit minus ln concentration of A, அதுக்கடுத்து ஃபார்முலாவில் இருக்கிற மைனஸ் பாருங்கள், இங்கே minus ln concentration of lower limit A naught is equal to K into upper limit T minus lower limit zero.
இப்போது பாருங்க, minus ln concentration of A minus into minus plus ln concentration of A naught is equal to T minus zero T K into T K T. இவங்க சமன்பாடு நாலு. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ண போகிறோம்? இந்த லான் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ நாட்டுக்கு முன்னாடி பாசிட்டிவ் இருக்காங்க, அவங்கள ஃபஸ்ட்டும் minus ln concentration of A செகண்டும் நம்ம எழுதுகிறோம். அப்போது ln concentration of A naught minus ln concentration of A is equal to K into T. இவங்க சமன்பாடு ஐந்து. அடுத்து இந்த சமன்பாடு ஐந்தை எப்படி மாற்றுறோம் அப்படின்னா, இவங்க ln A minus ln B. அப்போ ln A minus ln B is equal to ln A by B. இந்த ஃபார்முலாவை இங்கே அப்ளை பண்ணணும். இப்போ லான் ஏக்கு பதிலாக ஏ நாட், லான் பிக்கு பதிலாக லான் ஏ இருக்காங்க. இப்போ லான் ஏ பை பி. அப்போது லான் ஏக்கு பதிலாக concentration of A naught minus பிக்கு பதிலாக concentration of A is equal to right hand side K into T. அடுத்து இந்த லானை லாகாக மாற்றணும். லாகாக மாற்றணும்னா டூ பாயிண்ட் த்ரீ not த்ரீயால் multiple பண்ணணும். அப்போ two point three nought three log concentration of A naught வகுத்தல் concentration of A is equal to K into T. K மதிப்பு தான் நமக்கு தேவை. இந்த டீயை லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு வந்தோம்னா இங்கே பெருக்கல் இருக்காங்க, இந்த பக்கம் வந்தாங்கன்னா வகுத்தல்ல மாறிடுவாங்க. அப்போ two point three nought three divided by T into log A naught minus sir divided by concentration of A is equal to K. இவங்க தான் முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு. K is equal to two point three nought three divided by T into log concentration of A naught, அதாவது செறிவு ஏ நாட் வகுத்தல் செறிவு ஏ. இந்த சமன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கேன்றது வினைவேக மாறிலி, செறிவு ஏ நாட்ன்றது வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவு, செறிவு ஏன்றது வினைப்படு பொருளோட இறுதி நிலை செறிவு, டீன்றது நேரம். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, இந்த முதல் வகை வினைக்கான வரைபடம்.
நேர்கோட்டு சமன்பாடு y equal to mx plus c இருக்காங்க இல்லையா, அதனுடைய வடிவத்தில் எழுத போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு நம்ம எடுத்துக்கிற சமன்பாடு ஐந்து எடுத்துக்கணும். அப்போ சமன்பாடு ஐந்து, ஐந்தில் இருந்து பாருங்க, ஃபஸ்ட்டு ஐந்தை எடுத்துக்கலாம். Ln concentration of A naught minus ln concentration of A is equal to K into டின்னு இருக்காங்க. இந்த மைனஸ் லான் ஏ செறிவு இருக்காங்க இல்லையா, இவங்க ரைட் ஹேண்ட் சைடு போனாங்கன்னா ப்ளஸ்ஸுக்கு மாறிடுவாங்க. அப்போ ln concentration of A naught is equal to K T plus ln ஏன்னு கிடைக்கும். அடுத்து இந்த கேடி ரைட் ஹேண்ட் சைடு இருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தாங்கன்னா லான் ஏ செறிவு, அதாவது ஏ நாட் செறிவு minus K T is equal to ln A வினைப்படு பொருளோட செறிவு. இவங்க தான் நமக்கு தேவையான சமன்பாடு. இதில் ஒய் இந்த லான் ஏ, எக்ஸு டி, எம் வந்து இந்த கே ப்ளஸ்ஸு இங்கே வந்து சி. ஓகேங்களா? அப்போது கிராஃப் வரைஞ்சோன்னா எக்ஸுக்கு நேராக யார் இருக்காங்க? டைம். இவங்கள எக்ஸ் ஆக்சிஸ்லையும் ஒய்க்கு நேராக யார் இருக்காங்கன்னு பாருங்கள், லான் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ. எம்ன்றது இங்கே சாய்வு, சின்றது வெட்டுத்துண்டு. சாய்வு எம்மோட வேல்யூ மைனஸ் கே. அப்போ ஸ்லோப்பு இந்த மாதிரி நெகட்டிவ்ல கிடைப்பாங்க. சாய்வு ஈக்குவல் டு மைனஸ் கே. அதுவே வெட்டுத்துண்டு வேல்யூ கேட்டாங்கன்னா சிக்கு நேராக இருக்கிற மதிப்பு லான் ஏ நாட்டோட செறிவு.